தவெக தலைவர் Vijay மாமல்லபுரத்துல இன்று நடந்த ஒரு நிகழ்வுல கரூரில் உயிரிழந்த 41 பேருடைய குடும்பத்தினரை வந்து சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து நடந்தது. காலையில் தொடங்கி 9 மணி நேரம் இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கிறது. இந்த நிகழ்வு முடிந்த பின்னர் வந்து Vijay இங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். அவருடைய கட்சியினர் கூட அதிக அளவுல இங்க வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே, அதாவது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் விஷயானந்த் மற்றும் வந்து தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட ஒரு சில முக்கியமான நிர்வாகிகள், பொருளாளர் வெங்கட்ராமன் உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகள் தான் வந்து இன்று இருந்தார்கள். அதே போல இந்த குடும்பத்தினரை பொறுத்தளவுல நேற்றைய தினம் இரவே வந்து இங்க வந்து விட்டார்கள். அவர்கள் தங்குவதற்கென்று ஒரு 50 அறைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு ஒவ்வொரு குடும்பத்தினராக அவர்கள் அங்கிருந்து இவர் தங்கி இருக்கக்கூடிய Vijay இருந்த அந்த அரங்கிற்கு அழைத்து வரப்பட்டார்கள். பிறகு அவர்களோடு வந்து அவர்களுடைய உயிரிழந்த அந்த குடும்பத்தில் உயிரிழந்து கொண்ட புகைப்படத்தை வைத்து அவர்களுக்கு வந்து மலரஞ்சலி செலுத்தி அந்த குடும்பத்தினர் முன்னிலையிலேயே இருவருமே வந்து அங்கே வந்து ஒரே நேரத்துல வந்து அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி அதற்கு பிறகு ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் சுமார் ஒரு 15 நிமிடம் குறைந்தபட்சம் வந்து அவர் தொடர்ந்து பேசியிருக்கிறார். பேசும்பொழுது அந்த குடும்பத்தினரிடம் வந்து நடந்த சம்பவத்திற்காக அவர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். பல குடும்பத்தினரிடம் வந்து அவர் வந்து சிலருக்கு வந்து அவர் கண் கலங்கி அவர் பேசியதாக அவருடைய தரப்பிலிருந்து கூறுகிறார்கள். அதே போன்று அவருடைய குடும்பத்தினுடைய தற்பொழுதைய பொருளாதார நிலை என்ன, வேறு யாரேனும் அந்த குடும்பத்தில் வந்து கல்லூரி பள்ளி என்று படித்துக் கொண்டிருக்கிறார்களா அல்லது வேலை வாய்ப்புகளுக்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமா என்பது குறித்தெல்லாம் கேட்டு அவர்களிடம் சிலர் வந்து ஒரு கோரிக்கை மனுவாக கொடுத்திருக்கிறார்கள், சிலர் வந்து வாய்மொழியாக அவற்றை தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்தையும் வந்து அவர்கள் உடன் இருந்தவர்கள் குறிப்பெடுத்துக் கொண்டதாகவும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருந்தாலும் அவற்றை வந்து நிவர்த்தி செய்து தர வேண்டும் என்று அவர் வந்து அவர்கள் முன்னிலையிலேயே கூறியிருப்பதாகவும், கல்வி போன்ற இது அவர்களுடைய குடும்பத்தினருடைய கல்வி போன்ற செலவுகளுக்கு தொடர்ந்து வந்து ஒரு அவர்களுடைய எவ்வளவு அவர்களால் வந்து படித்து அவர்கள் வேலை பெறுவது வரை தொடர்ந்து வந்து முழு செலவையும் வந்து.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.